ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதாஹிருதி. ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. ஆண்டாள் பாட்டி கதை சொல்லுகிறாள். குடியரசு தினம். ஒரு வாரமாகவே வசுதா பள்ளியில் இருந்து வீடு திரும்புவதற்கு வழக்கத்தை விட தாமதமானது. குடியரசு தின விழாவில் பரேடு நடக்க இருப்பதாகவும் அவளும் அதில் பங்கு கொண்டு உள்ளதாகவும் தினமும் பிராக்டிஸ் செய்துவிட்டு வருவதாகவும் அதனால்தான் வீடு திரும்ப தாமதம் என்றும் சொன்னாள். வசுதா 7ஆம் வகுப்பு படித்து கொண்டிருக்கிறாள். ஸ்ரீவத்சன் 2வது வகுப்பு படிக்கிறான். அவனுக்கு மிகவும் வருத்தம், தன்னை அந்த பரேடில் சேர்த்து கொள்ளவில்லையே என்று. அவனது ஆசிரியை, நீ 6ஆம் வகுப்பு வந்து சிறிது பெரியவன் ஆனவுடன் உன்னை NCCயில் சேர்த்து கொள்வதாக சொல்லியிருக்கிறாளாம். அவன் தனது மழலை குரலில் தான் NCCயில் சேர்ந்து பெரியவனாகி பெரிய போலீஸ் அதிகாரியாகி விடுவானாம். திருடர்களை, குற்றவாளிகள் எல்லாருக்கும் கடுமையான தண்டனை கொடுத்து விடுவேன் என்று சொல்லி கொண்டிருந்தான். அவனுக்கு பயந்து யாரும் தப்பே செய்ய மாட்டார்களாம். இதனை கேட்டு நானும், நீ சாப்பிடப்படுத்தாமல் நல்ல பழங்கள், காய்கறிகள் என்று சத்துள்ளதாக சாப்பிட வேண்டும். அப்போதுதான் நீயும் ஆரோக்கியமாயிருந்து பெரிய போலீஸ் அதிகாரியாக ஆக முடியும் என்றேன். ஸ்ரீவத்சன் உடனே, இனிமேல் நான் கரிகாய்கள் எல்லாம் சாப்பிடுகிறேன் பாட்டி என்றான். ஸ்ரீவத்சனிடம், நம் நாடு எப்போது சுதந்திரம் அடைந்தது சொல்லு பார்ப்போம் என்றேன். எனது பாட புத்தகத்தில் உள்ளது பாட்டி, எங்கள் ஆசிரியை சொல்லிக் கொடுத்திருக்கிறாள். 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி நம் நாடு ஆங்கிலேயர்களிடம் இருந்து விடுதலை பெற்றது என்று சொன்னான். காந்தி தாத்தா, வல்லபாய் பட்டேல், பாலகங்காதர திலகர், செத்து செம்மல், வ.உ. சிதம்பரனார், பாரதியார் மற்றும் எண்ணற்றவர்கள் நம் நாடு விடுதலை பெற பாடுபட்டார்கள் பாட்டி என்று வசுதாவும் சொன்னாள். ஆமாம், அவர்கள் பலவித துன்பங்களை அனுபவித்து இந்த சுதந்திரத்தை நமக்கு வாங்கி கொடுத்துள்ளார்கள். எனவே நமது இந்தியாவை எந்த அந்நிய நாடுகளும் கைப்பற்றாமல் பாதுகாக்க வேண்டியது நம் அனைவரின் கடமை என்றேன். அதுபோல் வசுதா, ஜனவரி 26 குடியரசு தினம் என்றாயே, அதை பற்றி எனக்கு கொஞ்சம் சொல்லேன் என்றேன்.
உடனே அவள், பாட்டி, நம் நாடு ஜனநாயக நாடு. இங்கு தலைவர்களை மக்களே தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கிறார்கள். தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களின் பிரதிநிதிகள் தாங்கள் ஒன்று கூடி நாட்டை ஆளும் பொறுப்பை ஒருவரிடம் ஒப்படைக்கிறார்கள். அதிக இடங்களில் நின்று தேர்தலில் வெற்றி பெற்றவர்கள், அதாவது பெரும்பான்மையை பெற்றவர்கள், ஆளும் அதிகாரத்தை பெறுகிறார்கள். குறைவான இடங்களை பெற்றவர்கள் எதிர்க்கட்சியாகி அரசு நிர்வாகத்தில் ஏற்படும் நிறை குறைகளை எடுத்துச் சொல்லுவார்கள். மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் MP என்று அவர்களுக்கு பெயர். வெற்றி பெற்ற அங்கத்தினர்கள் ஒன்று கூடி நமது பிரதமரை தேர்ந்தெடுக்கின்றனர். இதே போல்தான் மாநிலத்திலும். இங்கு வெற்றி பெற்றவர்களை மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி என்று குறிப்பிடுவார்கள். அவர்கள் தங்கள் முதலமைச்சர்களை தேர்ந்தெடுக்கின்றனர். சுதந்திர இந்தியாவில் அரசமைப்பு நிர்ணய மன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அரசமைப்பு சட்டம் அமலான நாள் குடியரசு நாளாக கொண்டாடப்படுகிறது. 1947 ஆகஸ்ட் 29 அன்று அம்பேத்கர் தலைமையில் அரசமைப்பு சட்ட வரை உருவாக்கப்பட்டது. இந்த சட்டம் முழுமையாக 1950 ஜனவரி 26 அன்றுதான் அமலுக்கு வந்தது என்று முழு மூச்சாக அவள் சொல்லி முடித்தாள். நிறைய விஷயம் தெரிந்து கொண்டிருக்கிறாயே என்றேன். அவளும் உடனே, எனது வகுப்பில் குடியரசு தினம் என்று எனக்கு தலைப்பு கொடுத்து என்னை பேசச் சொன்னார்கள். அதனால்தான் பல விஷயங்களை படித்து தெரிந்து கொண்டேன் என்றாள். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு பாட்டி என்று தொடர்ந்தாள். நானும் ஆவலாக கேட்க ஆரம்பித்தேன். ஸ்ரீவத்சன் உடனே, இராணுவ அணிவகுப்பு எல்லாம் நடக்கும், மிகவும் பிரமாதமாக இருக்கும். நான் டிவியில் பார்த்து உள்ளேன், நேரில் பார்க்க மிகவும் ஆசையாக இருக்கிறது என்றான். குடியரசுத் தலைவர்தான் நமது ஜனாதிபதி. அவரின் மாளிகையில் இருந்து முப்படை வீரர்களின் அணிவகுப்பு தொடங்கும். அணிவகுப்பின் மரியாதையை நமது ஜனாதிபதி ஏற்றுக்கொள்வார். வேறு நாட்டு பிரதமரோ அதிபரோ இந்த நிகழ்வில் தலைமை விருந்தினராக பங்கு கொள்வார். மாநிலங்களில் நடக்கும் குடியரசு தின அணிவகுப்புகளுக்கு அந்தந்த மாநிலங்களின் கவர்னர் தலைமை ஏற்பார் என்றாள். ஒவ்வொரு மாநிலங்களின் பாரம்பரியங்களை குறிக்கும் கலாச்சார நிகழ்வுகள், ஆடல் பாடல் போன்றவையும் இதில் இடம்பெறும். மேலும் அணிவகுப்பில் கலந்து கொண்ட முப்படை வீரர்களும் தங்கள் முகாமுக்கு திரும்பும் நிகழ்வு பாசறை திரும்புதல் எனப்படும். குடியரசு நாள் நிறைவு பெறுவதை குறிக்கும் நிகழ்வு ஆண்டுதோறும் ஜனவரி 29ஆம் தேதி மாலை அன்று நடைபெறும். இந்த நிகழ்வு குடியரசுத் தலைவர் மாளிகை அருகே அமைந்துள்ள விஜய் சவுக்கில் நடக்கும். ஆமாம் வசுதா, நானும் நமது அகத்தில் உள்ள தொலைக்காட்சியில் இந்த நிகழ்வுகளை பார்த்துள்ளேன். மேலும் போர்க்காலங்களில் வீரதீர செயல்களில் ஈடுபட்டதற்காக பரமவீர் சக்ரா, மகாவீர் சக்ரா, வீர் சக்ரா ஆகிய விருதுகளும், போர் இல்லாத காலங்களில் வீரதீர செயல்களில் ஈடுபட்டவர்களுக்கு அசோக சக்ரா, கீர்த்தி சக்ரா, சௌரிய சக்ரா ஆகிய விருதுகளும் இந்திய குடியரசு நாளில் வழங்கப்படுகிறது என்று வசுதா சொல்லி முடித்தாள். நமது இந்திய குடியரசின் முதல் தலைவராக டாக்டர் ராஜேந்திர பிரசாத் பதவியேற்று அந்த பதவிக்கு கௌரவம் கொடுத்தார் என்று நானும் சொன்னேன். இந்தியா மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்று நாம் பெருமைப்பட்டுக் கொள்வோம் என்றேன். குழந்தைகள் ஜெய்ஹிந்த் என்று உற்சாகமாக கூக்குரல் இட்டனர்கள். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமக. வாதித்விவ சிரோபங்க பஞ்சானன பராக்கிரமக ஸ்ரீமான் வேங்கடநாதாரியः சிரம் விஜயதாம் புவி. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக.